எண்பத்தி இரண்டாவது திருப்பாடல். உன் தாளில் பணிய வேண்டும் பெருமானே என்று பிரார்த்தனை செய்வது எண்பத்தி இரண்டாவது திருப்பாடல். இறைவா, உன் தாளிணையில் என் நெஞ்சை வைக்க வேண்டும். கடப்ப மலர் மாலையை மட்டுமா வைப்பது? என் நெஞ்சையும் சேர்த்து உன் திருத்தாளில் வைக்க வேண்டும் என்று கேட்பது இந்த பாடல். தகட்டில் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாழ் இணைக்கே புகட்டிப் பணியப் பணித்தருளாய். புண்டரீகன் அண்ட முகத்தைப் பிளந்து வளர்ந்து இந்திரலோகத்தை முட்ட வெட்டி பகட்டில் பொருதிட்ட நிட்டூர சூர பயங்கரனே. புண்டரீகன்னா தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய பிரமதேவன். அவனுடைய உலகம் இந்த அண்டம். அண்டமுகத்தை பிளந்து அதுவரை ஓங்கி நின்று அமராவதியை முட்டும்படி எட்டிச் சென்று ஆண் யானை போல் போர் புரிந்த சூரன். அந்த சூரனை வென்றவன் சுப்பிரமணியன். ஆண் யானை போல் போர் புரிந்த நிட்டூரன், கொடுங்குணமுடைய சூரன், அவனுக்கு பயங்கரன், சூரனுக்கு பயத்தை உண்டாக்கிய பெருமானே. தகட்டில் சிவந்த, தகடுன்னா இலை, இலைகளோடு கூடி சிவந்த நிறமுள்ள கடம்பை, கடப்ப மாலை, கடப்ப மலர் மாலையையும் நெஞ்சையும் உன் தாளிணைக்கே.